குருவே சரணம், குருவடி சரணம், திருவே சரணம், திருவடி சரணம். இப்பொழுது சுக்கிர பகவானினுடைய தசை ஒருவருக்கு நடைபெறுகிறது என்று கொண்டால் அது பரணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், அந்த மூன்று நட்சத்திரங்களிலிருந்து சுக்கிர திசை ஒருவருக்கு நடைபெறும். அப்படி பூர நட்சத்திரத்தில் இருந்து சுக்கிர திசை நடைபெறும் பொழுது அப்பொழுது சிம்ம ராசியில் சந்திரன் இருந்து வழி நடத்துவார். அப்படி சிம்ம ராசியில் பூர நட்சத்திரத்தில் இருபது வருட காலங்கள் சுக்கிர தசை நடைபெறும். அப்போ பொழுது பூர நட்சத்திரத்தை வலுப்படுத்துவதற்காக ஜாதகர் தினமும் பதினோரு முறை பூர நட்சத்திரத்தின் காயத்ரி மந்திரத்தை தினமும் ஜபிப்பதன் மூலமாக அந்த சுக்கிர தசை இருபது வருட காலங்களில் நற்பலன்களை பெற முடியும். இப்பொழுது பூர நட்சத்திரத்தின் காயத்ரியை பார்ப்போம். ஓம் அரியம் நாய வித்மஹே பசுதேஹாய தீமஹி தன்னோ பூர்வ பால்குனி பிரச்சோதயாத். ஓம் அரியம் நாய வித்மஹே பசுதேஹாய தீமஹி தன்னோ பூர்வ பால்குனி பிரச்சோதயாத். ஓம் அரியம் நாய வித்மஹே பசுதேவாய தீமஹி தன்னோ பூர்வ பால்குனி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை தினமும் பதினோரு முறை உச்சரிப்பதன் மூலமாக பூரண நட்சத்திரத்தில் சுக்கிர பகவானின் அருளை பெற்று சிறப்புடன் வாழ முடியும்.